ஆவடி அருகே தனியார் தின்னர் ஆலையில் தீ விபத்து ஏற்பட்டிருந்த நிலையில் அது அருகே இருந்த பள்ளி வளாகத்திற்கும் தீ பரவியது. ஆனால் முன்கூட்டிய ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக பள்ளியிலிருந்த மாணவர்கள் வெளியேற்றப்பட்ட நிலையில் பதறி அடித்துக் கொண்டு பெற்றோர்கள் அங்கு வந்ததால் பதற்றம் நிலவுகிறது. அண்மை செய்தியை பார்க்கிறோம். ஆலையில் தீப்பிடித்த போதே மாணவர்களை பள்ளி நிர்வாகம் உடனடியாக வெளியேற்றியிருக்கிறது. அதனால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் தீ விபத்தை அறிந்த மாணவர்களை அழைத்துச் செல்வதற்காக பதறி அடித்துக் கொண்டு பெற்றோர்கள் பள்ளிக்கு குவிந்து வருகின்றனர். மேலும் தீயை அணைப்பதற்காக தீயணைப்பு துறை அதிகாரிகளும் ஈடுபட்டு வருகின்றனர். விவரங்களோடு செய்தியாளர் நவீன் இணைந்திருக்கிறார். நவீன், அங்கு என்ன நிலை இப்ப?
கடந்த ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தீயை இந்த கட்டுப்படுத்தும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தீயானது அருகே இருக்கக்கூடிய பள்ளியிலும் தீப்பற்ற துவங்கியதால் பள்ளி வளாகத்திலும் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆவடி, பூந்தமல்லி, அம்பத்தூர், வில்லிவாக்கம் போன்ற 8க்கும் மேற்பட்ட பகுதிகளில் தற்போது தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து தீயை கட்டுப்படுத்தி வருகின்றனர். அவசர கதியில் மாணவர்களை வெளியேற்றுகின்றனர். அதே போன்று இந்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு ஏராளமான பெற்றோர்கள் தற்போது குவிந்து பிள்ளைகளை அழைத்து செல்லும் காட்சியும் காண முடிகின்றது. அவசர அவசரமாக மாணவர்கள் அவர்கள் புத்தக பையை கூட எடுக்காமல் தான் இந்த பள்ளி வளாகத்திற்கு சென்றிருக்கின்றனர். இந்த தீ விபத்தால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ள சூழலில் தற்போது 8க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் வரவேற்கப்பட்டு தீயை கட்டுப்படுத்தும் பணி நடைபெற்று வருகின்றது. தீ மெல்ல மெல்ல கட்டுக்கு வந்தாலும் அது ரசாயன தொழிற்சாலை என்பதால் கொழுந்து விட்டு தொடர்ந்து எரிந்து வருகின்றது. இந்த விவகாரம் தொடர்பாக Thirumullaivoyal போலீசார் தற்போது இந்த சம்பவ இடத்தில் பாதுகாப்பு வழங்கியதோடு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆவடி அருகே திருமுல்லைவாயலில் ரசாயன தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆனந்தி.
தகவல்களுக்கு நன்றி நவீன். ஆவடி அருகே தனியார் ஆலையில் தீப்பிடித்த போது அது அருகில் இருந்த பள்ளி வளாகத்திலும் பரவியது. முன்கூட்டியே அங்கு இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களை பள்ளி நிர்வாகம் வெளியேற்றியது. இந்நிலையில் மாணவர்களை அழைத்துச் செல்வதற்காக பெற்றோர்கள் அங்கு குவிந்து வருகின்றனர். தீயை அணைக்கும் பணியில் ஒருபுறம் தீயணைப்புத்துறை அதிகாரிகளும் ஈடுபட்டு வருகின்றனர்.